வயர்லெஸ் ரோட்டில் அமைந்திருக்கும் புதிதாக ரோடு பராமரிப்பு பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் மின்கம்பங்கள் அகற்றப்படாமலேயே ரோடை அகலப்படுத்தும் பணி நடைபெற்று அதில் விபத்து ஏற்படும் ச விபத்து அடிக்கடி நடைபெறுமாறு நடுவில் மின்கம்பங்கள் அகற்றப்படாமே இருக்கிறது. ஏற்கனவே குறுகலாக இருந்த ரோடை இப்போ அகலப்படுத்தியிருக்காங்க. அகலப்படுத்தி அதாவது இப்போ இந்த சென்ட்ரல் மீடியா இருக்கின்றனால அகலமாக இருந்தாலும் மக்களுக்கு இன்னும் இந்த மின்கம்பத்தினால இன்னும் சரியாக ப பராமரிப்பு பணி செய்யாதனால மக்கள் இடையூறு இன்னும் ஜாஸ்தியாக தான் இருக்குது. இதில் வ வாரச்சந்தை வேறு நடக்கிறது. அந்த வாரச்சந்தை நடக்கும்போது பார்த்திங்கன்னா அதிக வாகனங்கள் வருது, விபத்து நிறைய நடக்க வாய்ப்புள்ளது. இதில் பார்த்திங்கன்னா மெயினான ஏரியா இது, கேகேநகரி ஏர்போர்ட்டு இணைக்கும் மெயினான ஏரியா இது. பொதுமக்கள் அதிக வாகனங்கள் பயணிக்கும் இடமாகவும் அமைந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்தில் இந்த மின்கம்பங்கள் சரிவர எடுக்காமல் பணி நடைபெற்றதால் தினந்தோறும் ஒரு விபத்தை சந்தித்து வயர்லெஸ் ரோட்டிலும் ஏர்போர்ட் பகுதியில் உள்ள மக்கள் அனைத்தும் விபத்துக்கு உள்ளாகிறார்கள். இதை சரி செய்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.